வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த இந்த டாக்ஸ் போயிட்டுருக்கு இல்லையா, அதாவது இவங்களோட பிரச்சனையை மறைக்கிறதுக்கு மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது, இந்த அதாவது சீனியர் ஜூனியர் பிரச்சனை, திமுகக்குள்ளேயே உட்கட்சி குழப்பம், மக்களுக்கு எதுவும் பெருசாக செய்ய முடியல. அப்போ இது தொகு தோல்வியின் வெளிப்பாடு, ஒரு ஃபெயிலியர் கவர்மெண்ட். ஹெச்ராஜ் அடிக்கடி கூட. அப்போ இதை மறைக்கணும்னா இதை கிளியராக பண்ணுவான் திமுக. அதில் தான் இந்த நயன்தாரா பிரச்சனை வெளில வருது. ஒரு தீவிரவாதி மாதிரி கஸ்தூரி பேருக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் குறிப்பிட்டார். என்ன ஒரு தீவிரவாதி மாதிரி கைது பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு, விடுதலை பண்ணுங்கன்ட்டார். என்ன கேவலமான இதாக இருக்கீங்கன்ட்டு, மகா மட்டமானவன். அடிக்கடி ஹெச்ராஜ் சொல்கிற மாதிரி ஒன்றும் என்ன செய்யறதை செஞ்சுட்டே இருப்ப, யார் எடுத்து சொன்னாலும் கேட்கறதுக்கு இல்லை. அதுதான் மாதவ அர்ஜுன்றவர் திமுக இருக்க அவருடைய மாமனார் தான் லாட்டன் மார்ட்டின் இப்போ அமலாக்கத்தில் கைதாகிட்டுருக்காரு. அப்போது அவர் பல்லாயிரம் கோடி பல கட்சியில் கொடுத்து இந்த மாதிரி பண்ணி இது பண்ணாங்க. இப்போ இங்கே லாட்ரிலாம் வேறு லாட்ரியெல்லாம் வாங்கி விற்கிறாங்கன்னு வருது இல்லையா. அப்போ அந்த அமலாக்கத்துறை பிடியில் இருக்கும்போது இவர் அந்த திமுக மாப்பிள்ளை இவரை இங்கே அமிச்சதாக சொல்கிறாங்க இல்லையா. அப்போது இதில் வந்து திருமாவளவன் ஒரு குரூப்பு டிஎம்கே சார்பாக இருக்குது, வெளியில் வர்றாரு அப்படின்னா கட்சி கூடி உடையலாம். இல்லை நாளைக்கு இவர் ஆதவ் அர்ஜுன் கூடி அவர் வந்து பணம் ஹெல்ப் பண்ணுறாரு, ஆனால் அவர் கடைசியில் கஸ்தூரி மாதிரி நாளைக்கு கைதானாலும் அதை வச்சு அவங்களாம் ஒன்று சேர்ந்தாலும் சேருவாங்க. இந்த ஏன்னா திமுக வந்து அவர் வந்து சடனாக வந்து திரும்ப வெளில வருவார்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும் இல்லையா. மக்கள் நடக்கிறது இருக்காது, மாற குடும்பத்துக்கு நடக்கிறது நல்லாவே நடக்கும் அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், உதயநிதியை ஆரம்பத்தில் ஏதோ ஸ்போர்ட்ஸு ஒரு விளையாட்டு மாதிரி ஸ்னோ பவுலிங் மாதிரி இருந்தது அப்படின்னா, அப்புறம் இந்த மாதிரி பிக்சர்ஸ் சார் இதெல்லாம் யாருது, இது இது எங்கேருந்து இவருன்னு உழைச்சி சம்பாதிச்சதா இல்லை. அப்போது அதில் வந்து இப்போ படம் எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து எம்எல்ஏ, மந்திரி, துணை முதலமைச்சர் இது இவங்க. அப்போ கட்சியில் பாடுபட்டோன்னு ஒன்றும் இல்லை. அப்போ அது எதிர்ப்பு இருக்கும், வெளியே காமிக்க முடியாது இந்த மாதிரி. அதாவது இதெல்லாம் நிரந்தரமாக ஒரு மேலே லிஃப்ட் பண்ணதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மூணாம் தலைமுறை அது அந்த குறிப்பிட்ட காலம்தான் இருக்க முடியும். மாறா இங்கே இப்போ வந்து எல்லா மாநிலத்துலையும் நீங்கள் பார்க்குறீங்க, பிஜேபி இங்கே வந்து ஒரு தடவை வந்தாச்சுன்னா அது எப்படி பண்ணுதுன்னு பார்த்தா, இப்போ சென்ட்ரல் உதாரணத்துக்கு மூணு தடவை பார்த்துட்டிங்க, இன்னும் மற்ற ஸ்டேட்டெல்லாம் இருக்குது, ஒரிசா வந்தாலும் தெரியும். அப்போ ஒரு தடவை வந்து அது கரெக்டாக க்ளீன் கவர்மெண்ட் பார்த்தாச்சுன்னா அப்புறம் எதுக்கு திராவிடத்தை நோக்கி போகிறான்? அதுதான் இப்போ வந்து சொத்து பட்டியல் தான் விட்ருக்காரு, இன்னும் ஊழல் பட்டியல் விடல அண்ணாமலை. அது வந்தோடனே அதிரடியாக இருக்குவார். இவங்க சொல்கிறது விஜய் ஏதோ என்ன கையில் வச்சுருக்க அப்படின்னு தெரியல, வெளில விட்டால் தான் உண்மையானது தெரியும். அதே சொத்து பட்டியல் சொல்கிறதுக்கு விஜய் எதுக்கு என்ன இருக்கும்? இவருக்கு கலெக்ஷன் பண்ண முடியும், அவருக்கு யார் தர்றதுக்கா தரத்துக்கு இருக்கா? பழனிசாமிக்கு யார் தர்ற மாதிரி தெரில. எல்லாம் கேதர் பண்ணி எடுத்தார். இன்னும் உள்ள வந்து ஊழல் பட்டியல் பூரா இப்போ நடந்து எடுத்துருவார்.
அப்போ ஒரு ஆட்டம், அதுக்கப்புறம் வந்து பாத யாத்திரை அது தனி. இப்போ இதுக்கு தான் அப்போவே திமுக அதிமுக ரெண்டு ஒரு ஒரே குட்டையில் ஊறின மட்டைன்னு சொல்லி காமராஜர் சொன்னார். அப்போது எம்ஜிஆர் படத்து பாட்டிலே வரும், வெளிச்சம் போடுறதுக்கு கொடுத்த பணத்தில் தாங்கள் வெளிச்சம். இப்போ எப்படி அதான் விடியல் வரும்னு சொன்னாங்க இல்லையா? என்ன வந்தது? மக்களுக்கு விடியல் வரல, அவனுக்கு குடும்பத்துக்கு வந்து. அதே தான் அன்றைக்கி எம்ஜிஆர் பாட்டில், படத்தோட பாட்டிலே வந்துருச்சு. நான் ஏழைக்கெல்லாம் வீடுன்னு சொல்லிட்டு த தான் பங்களா கட்டிக்கிட்டான், வாழ்வதற்கு ஒரு ஊர் பணத்தில் வீடு கட்டினான் அப்படின்னு வரும். அதான் அதுதான் உண்மை. திமுக அது வந்து அது கருணாநிதி கைக்கு போனப்புறம் அந்த குடும்ப கட்சியாக போய் அது மக்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதுதான் செய்யணும்னு அவங்களுக்கும் செய்ய மாட்டாங்க. அதுதான். ஸோ மக்கள் சிந்தனையில் ஒரு மாற்றம் வந்து வளர்ச்சி ஏற்படும் வரை இரு களங்களின் டுபாக்கூர் வாக்குறுதியில் ஆட்சி அதிகாரம் நீடித்தபடி தான் இருக்கும். மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்வதைத்தான் மக்கள் மீது அக்கறை இல்லை, நாட்டுக்கு நல்லது செய்யும் எண்ணம் இல்லை என திமுக அதிமுக மீது சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் வேல்முருகன் கருத்து சொல்லியிருக்கிறார். ஸோ இது காமராஜர் சொன்னது தான் இப்போ உண்மையாயிட்டிருக்கு. அது பொய்யாகணுன்னா மக்கள் அதை விழிப்புணர்வு வந்து அது இருந்தால் தான் அவங்களுக்கும் தெரியும். அது என்றைக்கு வருமோ பார்க்கலாம். நன்றி. ஜெய்.